பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று மும்மூர்த்திகளும் ஒரே இடத்துல காட்சி தர ஒரு கோயில் இருக்குன்றது சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி ஒரு கோயில் தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க தாணுமாலய சுவாமி திருக்கோயில். சுசீந்திரம் அப்படின்ற இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வர வெளியூர் பயணிகள் அதிகம் வரக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த கோயில் இருக்குது. இந்த ஊருக்கு ஏன் சுசீந்திரம் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த ஊருடைய பேரை ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று சுசி, இன்னொன்று இந்திரம். சுசி அப்படின்னா தூய்மை ஆகுதல், இந்திரம் அப்படின்னா இந்திரனை குறிக்கிறது. இந்திரன் சாப விமோச்சனம் பெற்ற இடம் அப்படின்றதுனால இந்த ஊருக்கு சுசீந்திரம் அப்படின்ற பேர் வந்துச்சு. இந்த கோயில் நுழைவாயில முதல்ல நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளை பெரிய தெப்பக்குளம் நம்மளை வரவேற்கும். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
சரத சார தர தர ச சர கர சார தர கர தர சர சர சார ரே ரே ச க ர க ம ம ப த ப ம த ர ச ர க த த ப த ச ர ச ர ச ர கோ.
உலகத்தில் பல கோயில்கள் இருக்குது. ஆனால் எந்த கோயில்லையுமே நீங்கள் பார்க்க முடியாத ஒரு பெரிய சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. அது என்னென்னா, மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் ஒரே சிலையில் காட்சி தராங்க. வடக்கில் தத்தாத்திரேயா அப்படின்ற உருவத்தை வழிபடுவாங்க. அந்த உருவத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் இருப்பாங்க. அதே போன்று இங்கே ஒரே லிங்கத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவருமே அருள் பாலிக்கிறாங்க. இதை நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம் தமிழ்நாட்டிலேயே சங்கரன் கோவில் அப்படின்ற ஒரு ஊரில் சிவன் பாதி, விஷ்ணு பாதி ஆகிய இருவரும் ஒரே உருவ சிலையில் காட்சி தருவாங்க. ஆனால் இங்கே மும்மூர்த்திகளுமே ஒரே லிங்கத்தில் காட்சி தராங்க. இது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு. இந்த ஊரில் அருள் பாலிக்கிற இறைவன் பெயர் தாணுமாலய சுவாமி அப்படின்னு பெயர். அதுக்கு என்ன காரணம்னா, தானு என்றால் சிவன், மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மா. இதனால தான் இந்த கோயிலுடைய இறைவனுக்கு பெயர் தாணுமாலய சுவாமி, அதாவது மும்மூர்த்திகளின் அம்சம் அப்படின்னு அர்த்தம். என்னதான் இந்த கோயில் இன்னைக்கு தமிழக நிலப்பரப்பில் அமைஞ்சிருந்தாலும் இந்த கோயில் பல நூறு ஆண்டுகளாக திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்டு கேரள மாநிலத்துக்கு உட்பட்டு தான் அமைஞ்சிருந்தது.
இந்த கோயிலுடைய கட்டட அமைப்பு இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் கேரள கட்டட பாணிகள் கலந்தா மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாங்க இங்கே நடத்தப்படுற பூஜைகளிலும் கூட கேரள பாணி நிறையவே தெரியும் உங்களுக்கு. இந்த கோயிலுடைய தலபுராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவேந்திரன் அகலிகை அப்படின்ற ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டு அந்த இந்த பூலோகத்துக்கு வந்தார். அப்போது அந்த அகலிகை கௌதம மகரிஷியுடைய மனைவியாக வாழ்ந்து வந்தாங்க. அகலிகையை எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்ற ஆசையில் கௌதம மகரிஷி போலவே தன்னை உருமாற்றம் கொண்டு அகலிகை கிட்ட அவர் போனார். அப்பொழுது அகலிகைக்கும் கௌதம மகரிஷி தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட ஒன்றா இருந்தாங்க. அந்த சமயம் சந்தியாவந்தனம் செய்ய சென்ற கௌதம மகரிஷி திரும்பி வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்து கோபமடைஞ்ச கௌதம மகரிஷி இருவருக்குமே கௌதம மகரிஷி சாபம் அளிச்சிட்டாரு. அப்படி சாபத்தால் தவிச்ச இந்திரன் தன் சாப விமோச்சனம் பெற்ற தலம்தான் இந்த சுசீந்திரம். இதனால தான் இந்த ஊருக்கு சுசீந்திரம் அப்படின்ற பேரும் வந்துச்சு. வழக்கமாக எல்லா கோயிலையும் அர்த்தஜாம பூஜை அந்த கோயிலுடைய அர்ச்சகர் தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் நடை சாத்துறதுக்கு முன்னாடி நடக்கப்படுற அர்த்தஜாம பூஜை நடத்தப்படுறதில்ல. அதுக்கு மாறாக அர்த்தஜாம பூஜைக்கு தேவையான பொருட்களை அந்த கோயில் அர்ச்சகர்கள் அங்கே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தேவேந்திரனே வந்து அந்த அர்த்தஜாம பூஜையை நடத்தப்படுறதா இந்த கோயிலில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்குமே வந்து இரவு அர்த்தஜாம பூஜை இந்த கோயிலில் தேவேந்திரன் நடத்துகிறதா தான் இந்த ஊரில் நம்பிட்டு இருக்காங்க. இந்த கோயில் ரொம்பவே சிற்பக்கலைக்கு ரொம்பவே பேர் போனது. இந்த கோயில் கோபுரத்தில் ஒரு லட்சம் சிற்பங்களுக்கு மேலே இருக்கிறதா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்தளவு மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான கோபுரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சிற்பங்களும் இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. இந்த சிற்பங்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அதில் முக்கியமான சிலை தான் இந்த சிலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தர்மராஜாவோட சிலை. இந்த சிலை எவ்வளோ அற்புதமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒரு காதில் ஒரு குச்சியை விடுறாங்க, அது இன்னொரு காதில் வருது. அந்தளவு நுணுக்கமான துளைகள் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் உடம்புல போட்டிருக்கிற நகைகள், அதுக்கப்புறம் ஆபரணங்கள், துணிகள் அதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க. அவருடைய நரம்பு மற்றும் எலும்பு முதற்கொண்டு அவ்வளோ பார்த்து தொட்டு பார்த்தா அது உண்மையாகவே இருக்கிறது போன்ற சிலை அமைப்புகள் ரொம்பவே வியக்க வைக்கிற அளவு சிலைகள் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இசை தூண்களும் இருக்குது.
இந்த தூண்களை நம்ம தட்டும் பொழுது வெவ்வேறு இசைகள் வெளிப்படுத்துது. ரொம்பவே பிரமிக்க வைக்கிற மாதிரியான சிலைகள் இங்கே பல உண்டு. அந்த மாதிரி ரொம்ப வியக்க வைக்கிற கட்டடக்கலைகள் இந்த கோயிலில் இருக்குது. நான் முன்பே சொன்னது போல் பாதி தமிழகமும் பாதி கேரள கட்டடக்கலையும் ஒரு சேர பெற்று ரொம்பவே வியக்க வைக்கிற மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இன்னும் மிகப்பெரிய சிறப்பு ஒன்று இருக்குது. இந்த கோயிலை ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கே தெரியும். அந்தளவுக்கு இங்கே ஆஞ்சநேயர் ரொம்பவே பிரசித்தி பெற்றவா விளங்குறாரு. ஆனால் இந்த ஆஞ்சநேயர் கிட்டத்தட்ட இரநூறு வருஷமாக மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா? இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவர் தான் சுசீந்திரம் ஆஞ்சநேயர். இவர் இருநூறு வருஷங்களாக மண்ணுக்குள்ளே இருந்தார். அதுக்கப்புறமா கோயில் திருப்பணி நடத்தும் பொழுது அவரை கண்டுபிடிச்சி மீண்டும் இங்கே இருக்கிற ராமர் சன்னதிக்கு முன்னாடி இவங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் ஏன் இரநூறு வருஷமாக மண்ணுக்குள்ளே புதஞ்சார் அப்படின்றதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க. இந்த கோயிலில் முகலாய படையெடுப்பு நடந்த பொழுது இந்த ஊர் மக்கள் இந்த கோயிலுக்கு எந்த சேதமும் ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக முக்கியமான சிலைகளை மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சுருந்தாங்க. அப்படி இந்த ஆஞ்சநேயர் சிலையையும் இந்த கோபுரத்துக்கு அடியில் பக்கத்திலேயே புதைச்சி வச்சுருந்ததா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆஞ்சநேயரை தோண்டி எடுக்க யாரும் முயற்சி செய்யாததுனால அதுக்கப்புறம் அப்படியே போய் இரநூறு வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆஞ்சநேயரை மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சதையே இந்த ஊர் மக்கள் மறந்துடுறாங்க. அதனால் இந்த ஆஞ்சநேயர் இருக்கிற இடமே யாருக்கும் தெரியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் பின்னாடி இந்த கோயிலுடைய திருப்பணி நடக்கும் பொழுது ராஜகோபுரத்துக்கு அருகே உள்ள மண்களை தோண்டி பார்க்கும் பொழுது அங்கே ஆஞ்சநேயர் கிடைக்கிறாரு. அப்போது இருந்த ராஜா இந்த கோயில்லையே இந்த ஆஞ்சநேயரை மீண்டும் பிரதிஷ்டை பண்ணிடுறாரு. அதனால தான் இந்த ஆஞ்சநேயர் கிட்டத்தட்ட இரநூறு வருஷங்களாக மண்ணுக்குள்ளே இருந்தார்.
பதினெட்டு அடி உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் இவர். இவர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அடி மொத்தமாக இருக்கிறாரு. நாலு அடி மண்ணுக்குள்ளே புதைச்சிருக்கிறதுனால இவர் பதினெட்டு அடி ஆஞ்சநேயராக மிக பிரம்மாண்டமாக காட்சி தராரு. இந்த கோயிலை பற்றி வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம யூடியூப்.